தமிழே, முன்னை கடன் அடைக்க பின்னும் கடன் வாங்கும் சின்னும் சிறை சின்னும் சிறு செயல் போல் உன்னை புகழ்வதற்காய் உன்னுடன் கடன் வாங்கும் என்னை பொறுத்தருளே.
அவர்கிட்டயே கடன் வாங்குறதா?
கடன்ல தானே நாடே இருக்கு.
அதாவது மகாகவி காலிப் கசலுக்கு பெயர் போனவர். நிறைய கடன்காரிடத்திலே கடன் வாங்கி ஒளிந்து கொண்டிருந்தாராம். ஒரு முறை கடன்காரர் தேடி வருகிற பொழுது நண்பர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு இனிப்பு ஊட்டிக் கொண்டிருந்த கவிஞர் காலிபை பார்த்து கடன் கொடுத்தவர் வந்து கேட்டார், எனக்கு கொடுக்க வேண்டிய கடனை திருப்பி செலுத்தாமல் இங்கே வருகிற போகிறவர்களுக்கெல்லாம் இனிப்பை ஊட்டிக் கொண்டிருக்கிறாயா என்று கண்டித்தாராம். காலிப் சொன்னார், இதுவும் கூட கடன் வாங்கித்தான் இந்த இனிப்பு பெற்றிருக்கிறேன் என்று.
தலைமை கவி காதர், இவர் எமக்கு கவி வழியில் பாதர்.
ஓஹோ
காதர் ஒரு மரம், காதர் ஒரு மரம், திறமைகளை கைகாட்டும் கைகாட்டி மரம். இவர் தமிழுக்கு இறை தந்த வரம், கவிதரவே வந்தது இவரது சிரம், குவிகிறது இவர் நோக்கி எனது கரம்.
ஐயா, என்னை மரம் என்று சொன்ன உங்களுக்கு ஒரு தனி நன்றி. வெட்டாமல் விட்ட மரம் நான். வெட்டினாலும் தழைக்கும் மரம், இறை அருள் இருந்தால் வெட்டினாலும் தழைக்கும் மரம். ஆனால் இப்பொழுது நான் பாமரம்.
கவிஞர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கற்பக மரம். பச்சையம் இல்லை எனில் பயிர்கள் வளராது.
எப்படி?
பச்சையம் இல்லை எனில் பயிர்கள் வளராது. பச்சை வண்ணம் இல்லை எனில் தேசக்குடி சிறக்காது.
ஆ,
பசுமை தமிழ் வளர்க்கும் பாங்களிக்கும் தோழர்களே, பசுமை தமிழ் வளர்க்கும் பாங்களிக்கும் தோழர்களே, பாரதனின் கவி வணக்கம்.
அதனால்தான் பச்சையை பக்கத்திலேயே வைத்திருக்கிறோம் நாங்கள்.
புத்தர் முதல் ஈரோட்டுக்காரன் வரை, எனக்கு தலைப்பு மூட நம்பிக்கை. புத்தர் முதல் ஈரோட்டுக்காரன் வரை எத்தனையோ கோடாரிகள் வெட்டி சாய்த்தும் துடித்துக் கொண்டே இருக்கிறது மூட நம்பிக்கை மரம்.
ஆ
ஏனெனில் இதன் வேர்கள் மண்ணில் இல்லை, இதன் வேர்கள் மண்ணில் இல்லை, மனிதனின் மனதில் இருக்கிறது.
ஓ ஆ
பணத்தாள்கள் செல்லும் என்பது கூட, பணத்தாள்கள் செல்லும் என்பது கூட கன நேரத்தில் மூட நம்பிக்கையாகிய தேசம் இது.
எப்படி பணத்தாள்கள் செல்லும் என்பது கூட மூட நம்பிக்கை இல்லை, மோடி நம்பிக்கையான பூமி இந்த பூமி.
கன நேரத்தில் பேய்களை கூட நம்பும் சிலர், பேய்களை கூட நம்பும் சிலர் பாய்களை நம்ப மறுப்பது மூட நம்பிக்கையில் முதலிடம் தானே.
திரும்ப திரும்ப சொல்லு.
பேய்களை கூட நம்பும் சிலர் பாய்களை நம்ப மறுப்பது மூட நம்பிக்கையில் முதலிடம் தானே.
பழைய கவிதை ஒன்று நினைவு வந்து விட்டது. வாஜ்பாய் ஆட்சியை கலைத்து விட்டார் அம்மையார், இல்லையா? அதனால அப்பொழுது பாடிய கவிதை அதாவது பேய் பிடித்து பெண் ஆடியது அந்த காலம், பேய் பிடித்து பெண் ஆடியது அந்த காலம், பெண் பிடித்து பேய் ஆடியது இந்த காலம். வாஜ்பாய்
செத்த மொழியும் செத்த மொழியும் அது பெத்த மொழியும், செத்த மொழியும் அது பெத்த மொழியும்.
செத்து எப்படி பெற்றிருக்கும்
அது சொல்றாங்க இல்லையா, இன்னைக்கு நடக்குது இல்ல.
சொல்றான். ஆஹா,
செத்த மொழியும் அது பெத்த மொழியும் சத்தமின்றி இங்கு முளைய முயல்வதும் மூட நம்பிக்கையில் தானே.
உண்மை உண்மை. அந்தி வந்தால் நிலவு வரும், இந்தி வந்தால் பிளவு வரும்.
பல தெய்வங்கள் உண்டென்பது பழைய மூட நம்பிக்கை. பல தெய்வங்கள் உண்டென்பது பழைய மூட நம்பிக்கை. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, இவை புதிய மூட நம்பிக்கைகள்.
இதற்கு அரசாங்கம் உங்களை உள்ளே தள்ளினாலும் உள்ளே போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அது எங்க அப்பாவும் நாட்டுக்காக ஜெயிலுக்கு போனவர் தானே.
ஆஹ், அதை சொல்றதுக்காக வேண்டியதுதான். ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பிள்ளை, அதனால் தான் பாரதன் என்றே உங்களுக்கு பெயர் வைத்தார்கள்.
ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, இவை புதிய மூட நம்பிக்கைகள். பதினைந்து லட்சம் கிடைக்கும் என்பது போனஸ் மூட நம்பிக்கை.
போனஸ் மூட நம்பிக்கை.
அட்சய திருதியைக்கு அலைமோத ஒரு கூட்டம்,
ஆஹா
குளத்தில் ஆற்றில் மகா மகமன குவியும் ஒரு கூட்டம்,
ஆஹா
மலம் அல்ல மட்டும் வேண்டும் ஒரு கூட்டம், மலம் அல்ல மட்டும் வேண்டும் ஒரு கூட்டம்.
ஓஹோ.
இது மனு நீதியா மனித நீதியா? இது மனு நீதியா இல்லை மனித நீதியா?
அந்த மகா சங்கமத்தில் மூழ்கியவர்களெல்லாம் ஏன் மூக்கை பிடித்துக் கொண்டார்கள் என்பதற்கு காரணம் தெரியுமா?
அன்றாட நிகழ்வுகளை அரைக்கே கொண்டு வரும், அன்றாட நிகழ்வுகளை அரைக்கே கொண்டு வரும் அறிவியல் துறையில் கூட குட்டிச்சாத்தான் விளம்பரங்கள். சோதிக்கும் சோதிடர்கள், சோதிடர்கள்.
சோதிக்கும் நீங்கள் அப்படி சொல்கிறீர்கள். ஆனால் கைரேகை ஜோதிடம் பார்க்க போகிறவர்கள் இன்றும் இருக்கிறார்கள் இல்லையா? ரேகையை நம்பாதே, கையை நம்பு. அதுதான் நாம் சொல்ல வேண்டிய செய்தி. ரேகையை நம்பாதே, கையை நம்பு, அதுதான் நாம் சொல்ல வேண்டிய செய்தி. ஆனால் ஒன்று நினைவு வந்து விட்டது. அந்த கிளி ஜோசியம் பார்க்கிறவர்கள், கைரேகை ஜோதிடம் பார்க்கிறவர்கள், குறிப்பாக கைரேகம் ஜோதிடம் பார்க்கிறவர்களை நான் பார்த்தேன். கைரேகை ஜோதிடம் பார்க்க போன ஒருவரை நான் பார்த்தேன். சோதிடக்காரன் உடனே சோதிடம் சொல்லவில்லை, மாறாக அவனுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும். காசு எடுத்து சோதிடக்காரன் கைகளில் கொடுத்து விட்டு கொடுத்தவன் அவன் முன்பு கையேந்தி நிற்பதுதான் கைரேகை ஜோதிடம். காசு கொடுத்தவன் கையேந்தி நிற்பதுதான் கைரேகை ஜோதிடம். கைரேகை பார்க்க போனவர் தமிழ்நாடு அரசாங்கம். காசு கொடுத்தவன் கையேந்தி நிற்பதுதான் கைரேகை ஜோதிடம். தெரிகிறதா? காசை கொடுத்து விட்டு காசை கொடுத்தவன் கையேந்தி நிற்பதுதான் கைரேகை ஜோதிடம். ரேகையை நம்பாதே, கையை நம்பு. இதுதான் அந்த மூட நம்பிக்கைக்கு எதிராக நாம் விதைக்க வேண்டிய நம்பிக்கை.
மேலிருந்து நெருக்கும் காவி,
ஆ.
மேலிருந்து நெருக்கும் காவி கீழிருக்கும் பச்சை நெருக்குகிறது என்பதும், மேலிருந்து நெருக்கும் காவி கீழிருக்கும் பச்சை நெருக்குகிறது என்பதும், நடுவில் இருக்கும் அசோக சக்கரம் ஆமாம் போடுவதும் மூட நம்பிக்கைதானே.
ஆ. ம். ம்.
எண்பத்தி ரெண்டு விழுக்காட்டை
எண்பத்தி ரெண்டு விழுக்காட்டு
எட்டு விழுக்காடு விழுங்கிவிடும் என்பது, எண்பத்தி ரெண்டு விழுக்காட்டை எட்டு விழுக்காடு விழுங்கிவிடும் என்பது கணக்கின் தவறா, காலத்தின் தவறா?
எண்பது. ம். கணக்கின் தவறா, காலத்தின் தவறா?
அரிதாரம் பூசிகள் அரிதாரம் பூசிகள் ஐம்பதை தாண்டியதும் ஜோடி யானைகள் ஏறி, அரிதாரம் பூசிகள் ஐம்பதை தாண்டியதும் ஜோடி யானைகள் ஏறி வாகை மலர் சூடி, ஜோடி யானைகள் ஏறி வாகை மலர் சூடி ஆட்சி பீடம் ஏற அவசரமாய் முயல்வது இந்த நூற்றாண்டின் இணையற்ற மூட நம்பிக்கை.
ஒன்று உங்களுக்கு சொல்லட்டுமா?
ஒன்று உங்களுக்கு சொல்லட்டுமா? அது டெல்லி ராஜ்யமானாலும் அல்லி ராஜ்யனானாலும் கனவில் மகுடம் சூடும் கில்லி ராஜ்யமானாலும் ஊர்ந்து பதவியடையும் பள்ளி ராஜ்யமானாலும் அந்த ராஜ்யமெல்லாம் பூஜ்யமாய்ப்போம்.
ஆட்சிகள் மாறினால் ஆட்சிகள் மாறினால் காட்சிகள் மாறும் என்பதும் மூட நம்பிக்கை என்பதை, ஆட்சிகள் மாறினால் காட்சிகள் மாறும் என்பதும் மூட நம்பிக்கை என்பதை வேங்கை வயல்களும் சாகா வரம் பெற்ற டாஸ்மாக்குகளும் சான்று பகர்கின்றன.
சாகா வரம் பெற்ற டாஸ்மாக்.
டாஸ்மாக்குகளும் சான்று பகர்கின்றன. சிவப்பு சாயம், கருப்பு சாயம் என எத்தனையோ வண்ணங்கள் பூசி மறைத்தும், சிவப்பு சாயம் கருப்பு சாயம் என எத்தனையோ வண்ணங்கள் பூசி மறைத்தும் மறைய மறுக்கும் மாய எழுத்து மூட நம்பிக்கை.
ஓ
பச்சை வண்ணம் முயற்சித்து பார்க்கட்டும், பச்சை வண்ணம் முயற்சித்து பார்க்கட்டும், எல்லோரும் கைகோர்ப்போம் மூட நம்பிக்கையை சாய்ப்போம், எல்லோரும் கைகோர்ப்போம் மூட நம்பிக்கையை சாய்ப்போம்.
ம் ஆ ஆ. ஆ.